தமிழகத்தின் இரண்டாவது எப்பிக் திரை வசதி கொண்ட அரங்கு மதுரைக்கு மற்றொரு பிரமாண்டம் கியூப் சினிமா மற்றும் ரேடியன்ஸ் சினிமா ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இணைந்து மதுரையில் உள்ள ரேடியன்ஸ் சினிமாவில் தமிழகத்தின் இரண்டாவது திரை வசதி கொண்ட அரங்கை மதுரையில் அறிமுகம் செய்தனர் இந்தியாவில் தமிழ்நாடு ஆந்திரா மற்றும் கேரளாவில் மட்டுமே இந்த திரை உள்ள நிலையில் தமிழகத்தின் இரண்டாவது திரையை ரேடியன்ஸ் சினிமா மதுரையில் அறிமுகம் செய்துள்ளது இந்த திரை என்பது அடி அகலம் இருபத்தேழு அடி உயரம் கொண்ட திரை ஒரு சொகுசான சூழல் பொருந்திய அரங்கில் மிக சௌகரியமான இருநூற்று நாற்பத்தி இரண்டு இருக்கை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது இதில் உள்ள ஒவ்வொரு இருக்கையும் திரைப்படத்தை பார்க்கும் போது சிறந்த அனுபவத்தை பெரும்படி அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது விழாவில் ரேடியன் சினிமாவின் நிர்வாக கூட்டாளர் ராம் பிரகாஷ் பேசுகையில் பத்திரிகை நண்பர்களுக்கும் மற்றும் கியூப் நிர்வாக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள் மதுரை ரேடியன் சினிமா புதிதாக இன்று முதல் எபிக் ஃபார்மேட் அதாவது லார்ஜ் ஃபார்மேட்டில் ஒரு ஸ்கிரீனை துவங்கியுள்ளோம் இது மற்ற சினிமாவுக்கும் இந்த சினிமா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு சார் சொன்ன மாதிரி டெக்னிக்கலா பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக லைக் ஒரு ஐ மேக்ஸ் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் எப்படி இருந்திருக்குமோ அந்த பேட்டர்ன் நமது கியூப் சினிமா அறிமுகம் செய்துள்ளது தமிழ்நாட்டில் இது ரெண்டாவது ஸ்கிரீனாக நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தியுள்ளோம் மதுரைக்கு உங்கள் அனைவருடைய சப்போர்ட்டும் என்கரேஜ்மெண்ட்டும் மேன்மேலும் ரேடியன் சினிமா இது மாதிரியான சினிமா அனுபவத்தை நமது சிறிய கிராமங்களும் சிறிய கிராமங்கள் சொல்றது ஒரு சிறிய ஊர்களிலும் கொண்டு செல்வதற்காக விருப்பம் விருப்பம் தெரிவிக்கிறோம் அண்ட் ஓவரால் இது ஒரு புதுவிதமான முயற்சி உங்க ஒரு நல்ல படைப்பை கொடுத்திருக்கிறோம் உங்களுடைய

பார்த்துருக்கவங்க யாருமே வந்து இதை திரும்பாமல் இருக்க மாட்டாங்க சார் அவங்க அத்தனை பேருக்குமே இது வந்து ஒரு புதிய முயற்சியாக டெக்னிக்கலா நம்ம இதில் எப்படி சார் டெக்னிக்கல் நார்மல் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோப்பில் ஸ்கிரீன் இருக்கும் சார் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேருந்து இருந்து ஸ்க்ரீன் ஸ்கிரீன் இருக்கும் ஸோ ஒரு பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கக்கூடிய ஒரு பிக்சரும் இதே மூவி இதே சீனை நீங்கள் வந்து வேற ஒரு நார்மல் ஸ்க்ரீனில் சினிமா ஸ்கோப்பில் பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் எல்லாமே அப்படியே டிஃப்ரெண்டாக ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு ஜூம் பண்ண ஒரு ஒரு விஷுவலாக இருக்கும் சார் நார்மலாக நீங்கள் நார்மலா நீங்க சார் ப்ரொஜெக்டர் எல்லாமே மாறு சார் அந்த நார்மல் ப்ரொஜெக்டர் இருக்கிற என்ன லூமினர்ஸ் இருக்கோ அதை விட இது வந்து ஒரு மடங்கு இல்லை ரெண்டு மடங்கு கூடுதலாக இருக்கும் ஏன்னா அந்த கான்ட்ராஸ்ட் ஏஷியாவை சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ரொஜெக்டராக இருக்கணும் சார் ஸோ இன்னைக்கு இந்த லூமினன்ஸ் வந்து நம்ம சொல்றது வந்து ஒரு பார்கோ ஆர்ஜிபி லேசர்ங்கிறது லேசருங்கிறது வந்து ஒரு ஹையஸ்ட் லூமினன்ஸ்ல இது எடுத்திருக்கோம் சார் வித் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் மனசுல வச்சு கெப்பாசிட்டி சார் இந்த தியேட்டர் வந்து டூ ஃபார்ட்டி சிட்டிங் கெப்பாசிட்டி டூ ஃபார்ட்டி ஒன் சிட்டிங் கெப்பாசிட்டி கொண்டிருக்கைகள் கொண்ட திரையரங்கம் சார் சார் கவர்மெண்ட் ஆர்டர் நமக்கு என்ன கவர்மெண்ட் சோஷியல் ஆர்டர் இருக்கோ நைன் ஓ கிளாக்ல இருந்து ஸ்க்ரீனிங் பண்ண பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க ஸோ அந்த நாம்ஸ் படி தான் இதுக்கு என்ன ஸ்பெஷலா நாங்க இன்னும் எதுவும் சார் இந்த ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலா த்ரீ டி சப்போர்ட் பண்ணாது சார் இந்த எபிக் ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலா த்ரீ டி சப்போர்ட் பண்ணாது மேபி இன்னும் வரக்கூடிய அப்டேட்ல த்ரீ டி சப்போர்ட் பண்ணக்கூடிய இது தே தேர் ஒர்க்கிங் சார் சென்னையிலேயே வந்து எபிக் இல்லை சார் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டு ஸ்கிரீன் வந்து பிராட்வே கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் எபிக் ஸ்க்ரீன் வந்து சூலூர் பேட்டால பிரபாஸ் அவர் நடிகரோட அவருடைய தேட்டர் அது செகண்ட் ப்ராட்வே தேர்டு வந்து கொச்சின்ல ஒரு ஸ்கிரீன் ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ தமிழ்நாட்டுக்கு இது ஒரு செகண்ட் டைம் ஒரு முயற்சியாக செஞ்சிருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு கண்டிப்பாக அது வந்து ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சார் அவங்க ஒரு சினிமா விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா அந்த டெக்னிகாலிட்டி பேசும் சார் it's ram prakash managing partner of red